புதிய கார் வாங்கியுள்ள சீரியல் நடிகர் அருண்ராஜன் வீடியோ போட்ட பிரபலம் வாழ்த்துற ரசிகர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்னத்திரை நடிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து கார்கள் எல்லாமே வாங்கிட்டு வராங்க. விஜய் டிவி பிரபலம் அமுதவாணன், சீரியல் நடிகை கண்மணி, கயல் சீரியல் நடிகை அபிநவ்யா, இந்த மாதிரி தொடர்ந்து பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா கார் வாங்கிட்டு வராங்க. ஸோ அந்த செய்திகளை அவங்களுமே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் ஷேர் பண்ணுறாங்க. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் புதிய கார் வாங்கின தகவல் ஒன்று தான் வந்துட்டு இணையத்தில் வலம் வருது. ஸோ சன் டிவியில் ஒளிபரப்பான அழகி அப்படிங்கிற சீரியல் மூலியமாக சின்ன திரையில் அறிமுகமானவர் தான் நடிகர் அருண்ராஜன். எந்தவித பின்புலமுமே இல்லாமல் மீடியாவுக்குள்ளே நுழைஞ்சவர் கலர்ஸ் தமிழ் டிவியில் ஒளிபரப்பாகிற கண்ட நாள் முதல் அப்படிங்கிற சீரியலில் நடித்தார். இப்போது இவர் ஒரு புதிய கார் ஒன்று வாங்கியிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே இவருக்கு இப்போ வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த கார் வீடியோவுக்கு கீழே இவர் கேப்ஷனில் என்ன கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, குறி வச்ச எற விழணும், ஆசைப்படு, எல்லாத்துக்கும் ஆசைப்படு, wish all your blessings and wishes into the next step of life அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அழகான ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பயங்கரமான வாழ்த்துக்கள் எல்லாமே குவிஞ்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்.